Coonoor Grace Hill A G சபையார் நடத்தும் ஆவிக்குரிய தீர்க்க தரிசன பெருவிழா. நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, வெள்ளி, சனி, ஞாயிறு. இடம் அசம்பிளி ஆஃப் காட் திருச்சபை, கிரேஸ் ஹில், பெட்ஃபோர்ட். நேரம் மாலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. தேவ செய்தியாளர் பாஸ்டர் லெனிஷ் டெனிசன், கேரளா.
ഹെലൻ, ഹെലൻ ആരാണ്? ഹെലൻ
ஹெலன், ஹெலன் யாரு?
എണീറ്റോ? രണ്ട് ഹെലൻ എണീറ്റോ?
ரெண்டு ஹெலன் எழும்புங்க, ஃப்ரண்ட்ல வாங்க,
ആനി ആരാണ്? ആനി വാ, ഫ്രണ്ടി വാ.
ஃப்ரண்ட்ல வாங்க.
മനസ്സിലായോ ഏത് ഹെലനെയാണ് വിളിച്ചത്?
கைகளை தட்டி ஆண்டவரை துதிப்போமா?
കരങ്ങളെ അടിച്ച് ദൈവത്തിന് സ്തോത്രം ചെയ്ത്
கரங்களை தட்டி தேவனை துதிப்போம்.
ഹല്ലേലൂയ. മോളെ ആനി ഹെലൻ ഫ്രണ്ടിലോട്ട് വന്നേ. ഇട്ടില്ലല്ലോ.
மகளை நீங்க இடத்துல பேசிருக்கீங்களா?
നിന്റെ പേരെന്റെ അടുത്ത് പറഞ്ഞോ.
உங்க பேர் எங்க சொன்னீங்களா?
സെബാസ്റ്റ്യൻ ആരാണ്?
செபாஸ்டின் யாரு? இவருடைய ஹஸ்பண்ட்.
എന്നെ ദൈവാത്മാവ് കാണിക്കുന്നത് സെബാസ്റ്റ്യൻ നിമിത്തം അവള് കരഞ്ഞോണ്ടിരിക്കുക.
எனக்கு தேவாவியர் காண்பிக்கிறார். செபாஸ்டின் நிமித்தமாக இவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
ഹല്ലേലൂയ. പിശാച് നിന്നെ ഡിപ്രഷനകത്ത് കൊണ്ടിട്ട്
பிசாசு உங்களை மன அழுத்தத்துக்குள் ஆளாக்கி
നിന്നെ ബന്ധിച്ചൊതുക്കാൻ നോക്കിയ പദ്ധതി
உங்களை கட்டி ஒதுக்க நினைத்த திட்டத்தை ஒரு பூட்டி வைத்திருக்கிறார்.
ഒരു ലോക്ക് ചെയ്ത് വച്ചിരിക്കുകയായിരുന്നു.
இயேசுவின் நாமத்தில்
ഞാൻ അൺലോക്ക് ചെയ്യുകയാണ്.
நான் திறக்கிறேன்.
പിശാച് ലോക്ക് ചെയ്ത് വച്ച
பிசாசை பூட்டி வைத்ததை அந்த சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம் நான் திறக்கிறேன்.
ആ സമാധാനം, സന്തോഷം, ആരോഗ്യം ഞാൻ അൺലോക്ക് ചെയ്യുന്നു.
விசேஷித்த உபவாச ஜெபம் ஏப்ரல் இருபத்தி ஏழு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. ஞாயிறு ஆராதனை ஏப்ரல் இருபத்தி எட்டு ஞாயிறு காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை. துல்லியமான தீர்க்க தரிசன வார்த்தைகள், ஆவிக்குரிய ஆராதனைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர கடந்து வாருங்கள்.
தொடர்புக்கு.
Reverend Joshua Devasahayam, cell nine eight four double two three two three two seven, landline double two three two three two seven.